Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா munthirikothu தான் நாம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எனக்கு வந்து munthirikothu வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்து எத்தனை பேருக்கு வந்து munthirikothu ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்காக ஒரு அடி கனமான ஒரு பேன் வந்து எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் நாம் எடுத்து வச்சிருக்கிற சிறுபயிரை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து 1 கிலோ சிறுபயிர் வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ அந்த சிறுபயிரை வந்து நாம் வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். இது வந்து கலர் சேஞ்ச் ஆகி நல்லா பொன்னிறம் ஆகணும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நாம் வந்து வறுத்துக்கலாம். இது வந்து விடாமல் நம்ம வறுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லாமே நம்மளுக்கு வந்து ஈவனாக கிடைக்கும். அதுவும் பாருங்களேன், ஸ்டவ்வோட அந்த லைட் வந்து லோலையும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹைலையும் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நாம் வந்து இதை வந்து வறுத்துக்கணும். அப்போ தான் எல்லாமே நமக்கு ஈக்குவலாக வந்து வறுத்து கிடைக்கும். பாருங்கள், வறுக்க வறுக்க கலர் சேஞ்ச் ஆகுது. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன உடனே நாம் வந்து அதில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி ஏன் நம்ம தெளிக்கிறோன்னா, நம்ம வந்து இதை நல்லா வறுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அடிக்க போகிறோம். அடிச்சுட்டு அதிலோட தோலெல்லாம் நம்ம வந்து பீல் பண்ணணும். அதுக்காக தான் இந்த மாதிரி தண்ணி தெளிக்கும் போது ஈஸியாக நம்மளுக்கு வந்து அதோட தோல் எல்லாமே நம்ம கிரைண்ட் பண்ணும்போது வந்துடும், தனியாக வந்துடும். அதுக்காக தான் லைட்டாக வந்து தண்ணி தெளிக்கிறோம். ஸோ தேவைப்பட்ட இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நல்லா வந்து ப்ரௌனிஷ் கலர்லாம் ஆனதும் நல்ல ஒரு வாசம் வரும். அந்த கலர் வர்றது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதை வந்து நல்லா ஆற விட்டுறலாம். நான் வந்து சொலவில் போட்டு நான் வந்து ஆற வச்சுருக்கிறேன். நல்லா ஆறின அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து இதை வந்து நான் ஜஸ்ட் நம்ம வந்து இதை வந்து உடச்சி எடுத்துக்கலாம். 1க்கு 2 இந்த சிறுபயிரை வந்து நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உடைக்கிறது வந்து அதோட தோலை வந்து பீல் பண்ணுறதுக்காக தான். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி கொர கொர நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததை வந்து நான் வந்து சொலவில் தான் போட்டு இன்றைக்கி புடைக்க போகிறோம். ஸோ நாங்கள் வந்து புடைக்கிறதுன்னு தான் சொல்லுவோம். இதை வந்து புடைச்சி எடுத்துக்கலாம். புடைக்கும் போது இதில் உள்ள அந்த நல்ல கிரைண்டான அந்த தோல் எல்லாமே நம்மளுக்கு வந்து தனியாக வந்துடும். முழுசாக இருக்கக்கூடிய பயிர் எல்லாமே நம்மளுக்கு தனித்தனியாக கிடச்சிரும். இது எல்லாமே நாம் இந்த மாதிரி புடைச்சி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி சொலவில் வந்து புடைக்கிறது எத்தனை பேருக்கு பிடிக்கும்? ஸோ இது வந்து எங்கள் அத்தை தான் எனக்கு வந்து பண்ணி தராங்க. இந்த மாதிரி அதில் இருக்கக்கூடிய தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்ச இதையும் மறுபடியும் நாம் வந்து மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். நல்லா கிரைண்ட் பண்ணி ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவு நைஸாக வந்து நாம் வந்து எல்லாத்தையும் வந்து திரித்து எடுத்துக்க வேண்டியது தான். இந்த மாதிரி எல்லாமே புடைச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மாவு மாதிரி நான் வந்து திரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், கடைசியில் வந்து அது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு திரிச்ச அப்புறமா இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நைஸாக இல்லாமல் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நரைச்சி எடுத்துக்கலாம். மறுபடியும் அதே பேனில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எள்ளு வந்து எடுத்துக்கலாம், கருப்பு எள். இதையும் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நாம் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த எள்ளு வந்து வறுக்க வறுக்க அது வந்து நல்லா பொட்டி வரும். அது வரைக்கும் நாம் வந்து வறுத்து எடுத்துக்கலாம்.
இது வந்து நல்லா வந்து எல்லாமே வெடித்ததும் நாம் வந்து அதையும் அந்த நம்ம ஏற்கனவே நம்ம பவுடராக்கி வச்சுருக்கோம் இல்லையா சிறுபயிறு, அது கூட வந்து நம்ம வந்து இதை வந்து ஆட் பண்ண வேண்டியதான். இது வந்து எல்லாமே நல்லா வந்து வறுக்கணும். நல்லா வறுக்கும்போது எல்லாமே டப்பு டப்பு டப்புன்னு சொல்லிட்டு வெடிக்கும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நல்லா வறுத்துட்டு நாம் வந்து அதையும் அந்த மாவு கூட வந்து ஆட் பண்ண வேண்டியதுதான். பாருங்கள், தெரியுது நல்லா வெடிக்குது. இந்த மாதிரி எல்லாமே வெடிக்கணும். எல்லாமே நல்லா வெடித்ததும் நம்ம வந்து மாற்றிக்கலாம், அதே இதில் போட்டுக்கலாம். அப்புறமா தேங்காய், அதே அந்த ஹீட்லேயே நம்ம வந்து தேங்காவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு பெரிய தேங்காய் வந்து எடுத்துருக்கிறேன். அந்த தேங்காவையும் சின்ன சின்ன துருவல்களாக தான் நம்ம துருவி எடுக்கணும். ஒருவேளை அது வந்து பெரிய துருவலாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கோங்க. ரொம்ப சின்னதான துருவல்களாக இருக்கணும். அதையும் நாம் வந்து நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வர்றது வரைக்கும் நாம் வந்து வறுத்து எடுத்துக்கணும். இதுவும் நம்ம வந்து ஒரு ஸ்வீட்ஸ் இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து எந்த ஃப்ளேமில் வந்து அடுப்பை வந்து மெயின்டைன் பண்ணுறோமோ அதே ஃப்ளேமில் தான் லாஸ்ட் வரைக்கும் பண்ணணும். இந்த மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் வர்றது வரைக்கும் நாம் வந்து எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வரும், நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். எல்லாமே இந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நல்லா வறுத்ததும் நம்ம ஏற்கனவே சிறுபயிர் பொடிச்சு வச்சுருக்கிறோம். அது கூடவே நம்ம எள்ளையும் நம்ம வந்து வறுத்து போட்டிருந்தோம். அது கூட இந்த தேங்காவையும் நாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வந்துடுச்சு. இப்போ வந்து அந்த இதையும் நம்ம வந்து அது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நாம் வந்து இப்போ வந்து கலந்து விட போகிறோம். கூடவே பாருங்கள், எல்லாத்தையும் இதில் வந்து சிறுபயிறு, அப்புறமா எள்ளு, நம்ம இப்போ வறுத்து வச்ச தேங்காய் எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது அப்படியே ஆறட்டும். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ சிறுபயிருக்கு வந்து 1 கிலோ சர்க்கரை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அந்த 1 கிலோ சர்க்கரைக்கு வந்து நான் ஒரு பெரிய கப்புக்கு வந்து 1 கப்பு தண்ணி ஆட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரையை வந்து கொஞ்சம் தட்டி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம பாவு காய்க்க போகிறோம். நல்லா வந்து அதை வந்து நல்லா கொதி வர்றது வரைக்கும் நம்ம வந்து அதை வந்து நல்லா காய்க்க வேண்டியது தான். அந்த சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வரணும். நல்லா நம்ம வந்து கலக்கி விட்டுட்டே இருக்க வேண்டியது தான். பாருங்கள், இந்த மாதிரி நுர கட்டி அது வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சப்புறமா நாம் ஏற்கனவே எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவில் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி தேவைக்கு ஏற்றவாறு இந்த சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 10-15 ஏலக்காவை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நம்ம அடித்து அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நாம் வந்து நல்லா கலந்துக்கலாம்.
இப்போ நல்லா சூடெல்லாம் ஆறி நல்லாயிருக்கு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம ஏற்கனவே நல்லா கொதிக்க வச்சுருக்கிற இந்த சர்க்கரை பாவை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு நம்ம அந்த சர்க்கரை பாவு விட விட நம்ம வந்து அதை கலக்கிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நல்லா அந்த மாவை வந்து கிண்டி கொடுக்கணும். அந்த மாவுக்கு ஏற்றவாறு நம்ம வந்து சர்க்கரை கரைசல் வந்து விட்டுக்கலாம். நல்லா கிண்டி எல்லா மாவுமே நல்லா கிண்டின அப்புறமா நாம் வந்து அந்த லைட்டான சூடு இருக்கும் தெரியுமா, அந்த சூட்டோடையே நாம் வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்மளுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு ஏற்றவாறு நாம் வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். அதுவும் நல்லா நம்ம திக்காக பிடிக்கணும். ஏன்னா அது வந்து உடஞ்சிர பிரிந்து வந்துடக்கூடாது. அதனால் கொஞ்சம் இறுகமாக நாம் வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த 1 கிலோ மாவுக்கு நாம் வந்து உருண்டை பிடிக்கும்போது கிட்டத்தட்ட 100 உருண்டைகள் கிட்ட வரும். அது வந்து நம்மளோட பிடிக்கக்கூடிய அளவை பொறுத்து நம்ம வந்து எந்த சைஸில் பிடிக்கிறோமோ அந்த சைஸுக்கு ஏற்றவாறு நம்மளுக்கு வந்து எண்ணிக்கை வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நான் வந்து நல்லா எல்லாமே குட்டி குட்டி குட்டியாக நானும் என்னுடைய அத்தையும் சேர்ந்து எல்லாத்தையுமே வந்து உருட்டி வச்சுக்கிட்டோம். நாம் வந்து இந்த உருட்டி வச்சுருக்கிற இந்த சின்ன சின்ன உருண்டைகளை வந்து ஒரு 1 டே வந்து நம்ம அப்படியே விட்டுடலாம். அது வந்து நல்லா காஞ்சி அது வந்து நல்லா அந்த உருண்டை வந்து நல்லா பிடிக்கணும். ஸோ அப்படியே நம்ம வந்து விட்டுடலாம். விட்டுட்டு ஒரு நாள் அது வந்து அப்படியே இருக்கட்டும். அதை வந்து மூடி போட்டு நம்ம வந்து அப்படியே அது நல்லா ஆறி அந்த உருண்டை எல்லாம் கரெக்டாக அந்த சர்க்கரை பாகு எல்லாமே சேர்ந்து நல்லா இறுகி வரும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வர்றதுக்கு நம்ம அப்படியே விட்டுடலாம். விட்டுட்டு நெக்ஸ்ட் டே நாம் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் டே தான் நாங்கள் வந்து இதை வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். ஸோ பாருங்கள், அந்த முந்திரி கொத்துக்குள்ளே நம்ம உருட்டி வச்சுருக்கிற அந்த இதெல்லாமே கரெக்டாக நல்ல ஒரு இறுக பதத்துக்கு வந்திருக்கு. இந்த டயத்தில் வந்து நாம் வந்து பச்சரிசி வந்து நல்லா ஊற போட்டு நான் வந்து திரிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து பச்சரிசி மாவு. இது வந்து 1 கிலோ மாவு வந்து எடுத்துருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இதில் முக்கி தான் நம்ம போட போகிறோம். இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூளும் கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணி தண்ணியும் ஆட் பண்ணி நம்ம வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, நார்மலாக இருக்கணும். நார்மல் அந்த திக்னஸுக்கு ஏற்றவாறு இருக்கணும். ஸோ அதை வந்து நல்லா நாம் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வில் வந்து எண்ணெயை வந்து ஹீட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நாம் வந்து அந்த கலந்து வச்சுருக்கிற அந்த பச்சரிசி மாவில் வந்து ஏற்கனவே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிற அந்த முந்திரி கொத்துக்கு வந்து நாம் வந்து டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ண வேண்டியதான். ஸோ பாருங்கள், நான் வந்து ஒன் பை ஒன்னாக டிப் பண்ணி ஆட் பண்ணுறேன். நம்ம வந்து எண்ணெயில் ஆட் பண்ணும்போது அந்த மாவு கூட சேர்ந்து எல்லாமே சேர்ந்துடும். நம்ம ஒன் பை ஒன்னாக போடுவோம், ஆனால் அது எல்லாமே சேர்ந்து ஒரு முந்திரி கொத்தாவே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அது நம்மளுக்கு முந்திரி கொத்து கொத்தாக வேணும்னா நம்ம கொத்து கொத்தாக பண்ணிக்கலாம், இல்லாட்டி நாம் அதை பிரித்து விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து அந்த எண்ணெயோட ஹீட்டில் வந்து நல்லா வந்து வேகணும்.
அப்பப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பக்கம் மாற்றி மாற்றி போட்டுக்கணும். போட்டால் தான் நம்மளுக்கு எல்லா சைடுமே வந்து நல்லா ஈவனாக நம்மளுக்கு வந்து வெந்து கிடைக்கும். ஸோ பாருங்கள், எல்லாமே ஒட்டி ஒட்டி தான் இருக்குது. நான் வந்து ஒன்று ரெண்டை வந்து அந்த மாதிரி பிரித்து பிரித்து விடுறேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயோட வந்து சுறுசுறுப்பு வந்து அடங்கணும். சுறுசுறுப்பு வந்து அடங்குனாதான் அது வந்து ஃபுல்லாக வந்து நல்லா வெந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அர்த்தம். அதனால அந்த எண்ணெய் பாருங்கள், நல்லா சுறுசுறு சுறுசுறுன்னு தான் எண்ணெய் இருக்குது. அது வந்து நல்லா அடங்கின அப்புறமா நாம் வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். அது வரைக்கும் நம்ம வந்து பக்கம் மாற்றி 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 போட்டு நாம் வந்து வேக விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு அதோட சுறுசுறுப்பு தன்மை வந்து அடங்கி அடங்கி வருது. ஸோ இது வந்து நல்லா இதானதும் நாம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சுவையான healthy யான நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண முந்திரி கொத்து வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for.